இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஸ்டேஷனுக்கு வந்த எக்ஸ்பிரஸ் ரயில் இன்ஜினில் சிக்கிய இளைஞர், தண்டவாளத்தில் சிதறிய இரண்டு கால்கள், துப்பு துலக்கும் ரயில்வே போலீஸ், பதற வைக்கும் காட்பாடி சம்பவம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆலப்புழா வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் கடந்த பதினாறாம் தேதி நள்ளிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் காட்பாடி ரயில் நிலையத்திற்கு வந்தது. அப்போது அந்த ரயில் என்ஜினின் முன்பக்கத்தில் கால்கள் துண்டான நிலையில் இளைஞரின் சடலம் சிக்கியிருந்தது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ரயில் பயணிகள் ரயிலில் ஏறாமல் அங்கிருந்து அலறி அடித்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இதனால் அந்த ரயில் நிலையத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே பயணிகளின் அலறல் சத்தம் கேட்டு கீழே இறங்கிய ரயில் என்ஜின் டிரைவர் ரயிலில் இளைஞரின் உடல் சிக்கியிருப்பதை பார்த்து அதிர்ந்து போனார். பின்னர் இச்சம்பவம் குறித்து காட்பாடி ரயில்வே இருப்பு பாதை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் இன்ஜினில் சிக்கியிருந்த இளைஞர் சடலத்தை மீட்டனர். அப்போது அந்த உடலில் இரண்டு கால்களும் துண்டாகியிருந்த நிலையில் ரயிலில் சிக்கி இழுத்து வந்ததால் உடல் முழுவதும் சிராய்ப்பு காயங்களும் தலையில் பலத்த காயங்களும் ஏற்பட்டிருந்தது. சிவப்பு நிற டி-ஷர்ட், நீல நிற பேட் அணிந்திருந்த இளைஞர் எந்த ஊரைச் சேர்ந்தவர் என தெரியவில்லை. தொடர்ந்து அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு உயிரிழந்த இளைஞர் யார், அவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர், தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது யாரேனும் அவரை கொலை செய்து ரயிலில் வீசினார்களா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே நேரம் துண்டான கால்களை தண்டவாள பகுதிகளில் போலீசார் தேடி வருகிறார்கள். இதற்கிடையில் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் ரயில் வாலஜா ரோடு ரயில் நிலையத்தில் இருந்தபோது என்ஜினின் முன்பக்கத்தில் இளைஞரின் சடலம் இல்லை என சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு வாலஜா டு முகுந்தராயபுரம் ரயில் நிலையங்களுக்கு இடையில்தான் இந்த சம்பவம் அரங்கேறி உள்ளது என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த இடைப்பட்ட தூரம் சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும் என்பதால் குறிப்பிட்ட நேரத்தில் என்ன நடந்தது என போலீசார் துப்பு துலக்கி வருகின்றனர். பின்னர் அந்த இளைஞரின் புகைப்படங்களை வெளியிட்டு ரயிலில் சிக்கியவர் யார் என்ற விவரங்களை திரட்டி வருகின்றனர். ரயிலில் சிக்கிய இளைஞர் சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை இழுத்து செல்லப்பட்ட சம்பவம் காட்பாடி ரயில் நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.